சத்தியவசன நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கிற, பார்த்து கொண்டிருக்கிற, இந்த தொலைக்காட்சி நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கிற உங்கள் அனைவருக்கும் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னென்ன மனநிலையில் நீங்கள் இருந்து இதை பார்க்கிறீர்களோ கேட்கிறீர்களோ எனக்கு தெரியாது. ஆனால் கர்த்தர் உங்களை அறிவார். அவர் உங்களுக்காக யாவையும் செய்து முடித்து விட்டார் என்கிறதை நான் உறுதியாக சொல்லுவேன். ஆகையினாலே எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் கர்த்தரை நம்புங்கள். கர்த்தர் உங்களுக்கு எல்லாவற்றையும் ஏற்றபடி, உங்களுக்கு ஏற்றபடியும் தமக்கு மகிமையாகவும் கட்டாயம் செய்து முடிப்பார். சமீபத்திலே எங்களுடைய வீட்டு வராந்தையிலே சுவரிலே மாட்டப்பட்டிருந்த ஃபேனுக்கு பின்னாலே ஒரு கூடு அமைக்கப்பட்டிருந்ததை பார்த்தேன். கொண்டை குருவியை கண்டிருப்பீங்க. சின்ன குருவி தலையில் ஒரு கொண்டை இருக்கும். ரெண்டு குருவிகள் அந்த கூட்டை அமைத்து அழகான கூடு. நான் ஏறி பார்த்த பொழுது சின்ன சின்ன குச்சிகளினால் அந்த கூடு அழகாக செய்யப்பட்டிருந்தது. சில நாட்களுக்கு பின்னால் பார்த்த பொழுது ரெண்டு முட்டைகள் இருந்தது. சில நாட்களுக்கு பின்னாலே அங்கே சின்ன சின்ன கீச்சு கீச்சு என்று சத்தம் கேட்டது. ரெண்டு குருவிகள் பொரித்திருந்தது. இந்த அம்மா குருவியும் அப்பா குருவியும் அப்பப்போ வந்து வந்து போகும், சாப்பாடு கொண்டு வந்து கொடுக்கும். இந்த குருவிகள் வளர்ந்து வந்ததையே நான் பார்த்து கொண்டிருந்தேன். ஒரு கட்டத்திலே வந்த பொழுது இந்த ரெண்டு தாய்க்குருவியும் தகப்பன் குருவியும் அதிகமாக சத்தம் போட்டதை நான் பார்த்தேன். அதிக சத்தம், என்ன நடக்கிறது என்று எங்களுக்கு கவலையாக இருந்த பொழுது பார்த்தா அந்த குருவிகள் என்ன சொல்லிச்சதோ எனக்கு தெரியாது. அந்த ரெண்டு குஞ்சில் ஒரு குஞ்சு திடீரென்று சிறகை அடித்து பறந்தோடினதை இந்த கண்களால் காணும் அருமையான ஒரு காட்சி அது. அதுக்கு முதல் நாள் இந்த ரெண்டு குஞ்சுகளும் கீழே விழுந்துட்டுது. நாங்கள் அதை எடுத்து அந்த கூட்டுக்குள்ளே போட்டு விட்டோம். அடுத்த நாள் இந்த தாய்ப்பறவையும் தகப்பன் பறவையும் இட்ட அந்த பெரிய சத்தம் என்னென்று வந்து பார்த்த பொழுது கண் காண ஒரு குருவி பறந்து ஓடினது. அடுத்த குருவி அடுத்த நாள் பறந்து ஓடினது. எவ்வளோ ஆச்சரியம் பார்த்தீங்களா? அந்த குருவிக்கு அந்த கூட்டை கட்டுகிற ஞானத்தை கொடுத்தவர் யார்? இந்த வகையிலே கழுகை பற்றி நீங்கள் அதிகமாக கேள்விப்பட்டிருப்பீர்கள். கழுகுனுடைய பல குணாதிசயங்கள் எங்களுடைய வாழ்க்கையில பல பாடங்களை கற்றுத்தரக்கூடியதாக இருக்கிறது. இந்த கழுகு என்ன செய்யும் என்றால், அது சாதாரணமான சின்ன சின்ன மரங்கள் எல்லாம் கூடு கட்டாது. அது அதனுடைய சிறப்பம்சம் என்ன தெரியுமா? மிகுந்த உயர்வான இடத்திலே கன்மலைகளின் உயரத்திலே அல்லது உயர்ந்த மரங்களின் உயரமான இடத்திலே பாதுகாப்பான இடத்தை பார்த்து அங்கதான் கூடு கட்டும். பாம்புகளோ எதிரிகளோ வராதபடிக்கு பத்திரமாக அந்த கூட்டை கட்டும். அந்த கூடு கட்டும் பொழுது தடிகள் குச்சிகள் எல்லாம் கொண்டு வந்து ஒரு அழகான பெரிய கூடு, கழுகு குஞ்சுகளும் வளர்ந்து வரும் பொழுது பெரிதாக இருக்கும். பெரிய கூட்டை கட்டி அதோடு விடாது, இந்த குருவி கூடு மாதிரி அப்படியே விடாது. அதுக்குள்ளே மெதுமையான பஞ்சுகளையெல்லாம் சேகரித்து கொண்டு வந்து போடுமா. அதுக்கு பிற்பாடு தான் அதுக்குள்ள முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கும். அந்த குஞ்சுகளை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா சொகுசாக படுத்திருக்க வேண்டாம், பஞ்சு மெத்தையில படுத்திருக்கிற மாதிரி படுத்திருக்கு. அப்படித்தான் அந்த குஞ்சுகளை அவைகள் வளர்க்கிறது என்று சொல்லப்படுகிறது. ஆனா அந்த குஞ்சுகள் வளர்ந்து இனி அது பறக்க முடியும் என்ற நேரம் வரும் பொழுது தாய்ப்பறவைக்கு அது தெரியும். அது என்ன செய்யும் தெரியுமா? மெல்லமாக அந்த குஞ்சுகளை கொத்தி கொத்தி பார்க்கும். அவைகள் அசையாது. அப்ப என்ன செய்யும் தெரியுமா தாய்க்கழுகு? அந்த பஞ்சுகளை மெல்ல மெல்லமாக அகற்றத் தொடங்குமா. தொடங்கினா என்ன நடக்கும்? குஞ்சுகளுக்கு அந்த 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 தடி குச்சிகள் எல்லாம் குத்த ஆரம்பிக்கும். குத்த ஆரம்பிக்கும் பொழுது அவைகளுக்கு இருக்க முடியாது, எப்படியாவது வெளியில போயே ஆகணும். அப்பொழுது சிறகுகளை அடிக்க தொடங்க, அப்பொழுதுதானாம் அந்த குஞ்சுகளுக்கு தெரியும் தாங்க பறக்க முடியும் என்று. யோசிச்சு பாருங்க, அம்மா பறவை குஞ்சுகளின் சொகுசை குலைத்து போடுகிறது. நன்மைக்கா தீமைக்கா? அதுக்கு பிற்பாடு இப்ப குஞ்சுகள் பறக்க ஆரம்பிக்கும் பொழுது ஒரு சில குஞ்சுகள் பறந்து விடும் வடிவாக, ஒரு சில குஞ்சுகளுக்கு பறக்க முடியாமல் விழ ஆரம்பிக்கும், உயரத்திலிருந்து விழ ஆரம்பிக்கும். தாய்ப்பறவை என்ன செய்யும் தெரியுமா? தன்னுடைய அகலமான பெரிய சிறகுகளை விரித்து கீழாக பறந்து அந்த குஞ்சுகள் விழும் பொழுது தரையிலே விழாதபடிக்கு தன்னுடைய செட்டைகளிலே அது ஏந்தி திரும்பவும் கொண்டு போய் மேலே விடுமா. அப்புறமாக அது இன்னும் பலனடைந்து அது பறக்க ஆரம்பிக்கும். இவ்வளவு அற்புதம் பார்த்தீங்களா? இயற்கையிலேயே கர்த்தர் எவ்வளவாக எங்களுக்கு பாடங்களை வைத்திருக்கிறார். இதைத்தான் மோசே அன்றைக்கு தம்முடைய ஜனங்களை பார்த்து சொன்னார். அதை நான் வாசிக்கிறேன், கேளுங்கள். உபாகம புத்தகம் 32ஆம் அதிகாரத்தின் 11, 12 வசனங்களை வாசிக்கிறேன். பாழான நிலத்தில் ஊளையிடுதலில் உள்ள வெறுமையான அவாந்தர வெளியிலும் அவர் அவனை கண்டுபிடித்தார், அவனை நடத்தினார். அதாவது இஸ்ரவேலை நடத்தினார், அவனை உணர்த்தினார், அவனை தமது கண்மணி போல காத்தருளினார். கழுகு தன் கூட்டை கலைத்து தன் குஞ்சுகளின் மேல் அசைவாடி தன் செட்டைகளை விரித்து அவைகளை எடுத்து அவைகளை தன் செட்டைகளின் மேல் சுமந்து கொண்டு போகிறது போல கர்த்தர் ஒருவரே அவனை வழிநடத்தினார். அந்நிய தேவன் அவரோட இருந்ததில்லை.
இதுதான் கழுகினுடைய வாழ்க்கையை தான் நாங்கள் இங்கே பார்க்கிறோம். இஸ்ரவேல் ஜனத்தை 40 ஆண்டுகளாக கர்த்தர் நடத்தி வந்த பொழுது அவர்கள் எவ்வளவு எவ்வளவு தரம், அநேகம் தரம் கர்த்தருக்கு எதிராக முறுமுறுத்தார்கள், விழுந்து போனார்கள், விலகி போனார்கள். ஆனால் கர்த்தர் அழைத்த தேவன் அவர்களை கைவிடவில்லை. அவர்களை திரும்பவுமாக அரவணைத்து திரும்பவுமாக அவர்களை நடத்தின பாதைகள் எல்லாம் எங்களுக்கு தெரியும். நமக்கு ஆதரவாக இருந்த கூடுகள், சொகுசாக இருந்த வாழ்க்கைகள் திடீரென்று இல்லாமல் போகுமானால் நீங்களும் நானும் என்ன செய்வோம்? நல்ல வீடு வசதிகள், நல்ல வேலைகள், பணம் எல்லாம் இருக்கும். திடீரென்று ஒரு மாற்றம் வந்து எல்லாவற்றையும் இழந்து போக நேரிட்டால் என்னவாகும்? கர்த்தர் கைவிட்டார் என்று சொல்ல முடியுமா? ஒருபோதும் இல்லை. நானும் நீங்களும் தேவனுடைய பிள்ளைகள் என்றால் நம்முடைய கூடு கலைக்கப்படுவது ஒருபோதும் தீமைக்கல்ல. நான் வாழ்க்கையில படித்த ஒரு பெரிய பாடத்தை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். எந்த ஒரு சம்பவம், எந்த ஒரு பாடுகள், எந்த ஒரு உபத்திரவங்களும் இது ஏன் நடந்தது என்று ஆராய்வதை விட்டுவிட்டு அடுத்தது என்ன இருக்கிறது என்றதை யோசிக்கவும், இந்த சூழ்நிலையில நான் கடவுளை மகிமைப்படுத்த என்ன செய்யலாம் என்றதையும் சிந்தித்து கர்த்தருடைய கையில உங்களை கொடுத்து பாருங்களேன், ஆச்சரியமா இருக்கும். என்ன பாடு வந்தாலும், என்ன இழப்பு வந்தாலும் உடனடியாக நாங்கள் முறுமுறுக்கிறோம், கர்த்தர் கைவிட்டார் என்று சொல்லுகிறோம், அலைந்து ஓடுகிறோம், திரும்பவுமாக அதை பெற்றுக்கொள்ள வேணாம். கர்த்தருடைய பாதத்திலே அமர்ந்திருந்து பாருங்க. இந்த வேதனையின் மத்தியிலே அவர் துளிர்விட்டு உங்களை எழும்ப பண்ணுவார், நிச்சயமாக எழும்ப பண்ணுவார். கூடுகள், எங்களுடைய சொகுசு வாழ்க்கைகள் கலைக்கப்படுவது தேவனுடைய அன்பின் செயல் என்று நான் சொன்னால் உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியுமா? இழப்புகள் வராவிட்டால், எங்களுடைய கூடுகள் கலைக்கப்படாவிட்டால் உன்னதமான இடத்தை எங்களால் போய் அடைய முடியாது. கழுகு என்ன செய்யும் தெரியுமா? புயல் வீசும் பொழுது ஒரு நாளும் புயல் வீசுற பக்கத்தால போகாது. அதுக்கு எதிர் திசையிலே அது சிறகடித்து பறக்கும் பொழுது பெரிய உன்னத மலையின் உச்சிக்கு அது கடந்து போகும். அதாங்க எங்களுடைய வாழ்க்கை. அதனால இந்த நாளிலும் ஐயோ நான் இழந்து போனேனே, என்னோட வாழ்க்கை மாறிவிட்டதே, எப்படி இருந்தேன் இப்படி இருக்கிறேன் என்றெல்லாம் கவலைப்பட வேண்டாம். அதற்குள்ளே கர்த்தர் உங்களுக்கு வைத்திருக்கிறதான உன்னதமான ஆசீர்வாதத்தை நாடி கர்த்தருடைய பாதத்தில் இருந்து பாருங்க, பெரிய காரியங்களை காண்பீர்கள். ஒப்பு கொடுப்போமா? கிருபை நிறைந்த ஆண்டவரே, என்னுடைய வீடு கலைந்து விட்டது, என்னுடைய வாழ்க்கை சிதைந்து விட்டது, நான் சொகுசாக இருந்தேன், வசதி வாய்ப்போடு இருந்தேன், எல்லாத்தையும் இழந்து விட்டேன் என்று இன்றைக்கு எத்தனை பேர் ஆண்டவரே கண்ணீர் விட்டு கதறிக்கொண்டிருக்கிறார்.
எதுவும் உங்களுக்கு அறியாமல் நடக்காது. இந்த காரியங்களையும் எதற்காக நீங்கள் அனுமதித்தீர்களோ உங்களுடைய நாமம் மகிமையாக மகிமைப்பட, பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நன்மை ஏற்பட அவர்களை உங்களுடைய கரத்தில் இந்த வேளையில் ஒப்புக் கொடுக்கிறேன். உங்களுடைய நாமம் மகிமைக்காகவும் அவருடைய நன்மைக்காகவும் என் தேவன் தாமே பெரிய காரியங்களை செய்ய வேண்டுமாய் இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். அன்பானவர்களே, கவலை வேண்டாம். கூடுகள் உடையட்டும், சொகுசுகள் கலைஞ்சு போகட்டும், மேலான உன்னதமான ஆசீர்வாதம் உங்களுக்கு இருக்கிறது என்ற நம்பிக்கையோடு இந்த நாளுக்குள்ளே கடந்து போவீர்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.